ஓம் சரவண பவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை இருபத்தி நாலாவது நாள் ஐயனருளால் நிறைவேறியதுங்க. மக்களே, இன்றைக்கி நான் எழுந்த டைம் இதுதாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் பூஜை ரூமில் போயிட்டு கொஞ்சம் வேலைகள் செய்யவே லேட் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறைவாசலில் கோலங்கள்லாம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி ஐயனை வழிபாடுகள் செய்வேன். அந்த வழிபாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணிக்கு அப்புறமா தான் நான் வந்து ஸ்லோகங்கள் சொல்லவே ஆரம்பித்தேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் அஞ்சே காலுக்கெலாம் பூஜையை முடிக்கணும். பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது அதுதாங்க. அஞ்சே காலுக்கெலாம் முடிச்சிடணும். நாம் மூணு மணிக்கு ஆரம்பித்தாலும் நாம் முடிக்கிற டைம் பார்த்திங்கன்னா அஞ்சே காலுக்குள்ளே முடிச்சிடணும். அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஆர்த்தி காமிச்சிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்க செய்யணும். அதனால் ஆர்த்தி காமிச்சிட்டு அந்த வழிபாடுகளை அதுக்கேற்ற மாதிரி முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயன் அருளால் ஆறு இருபது டு ஏழு இருபது செவ்வாய் ஓரை வந்ததுங்க. உடனே பார்த்தேன், சரி செவ்வாய் ஓரையாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லா ஸ்லோகங்களும் அந்த இடத்துலையே உட்காந்து சொல்லி முடிச்சுட்டு ஐயனை வழிபாடு பண்ணிட்டு தாங்க நான் வந்தேன். இன்றைக்கி இப்படி தாங்க என்னோடய வழிபாட்டு முறையில் நடந்தது மக்களே. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா எனக்கு மெசேஜில் சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், மணி அடிக்குது, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், மணி அடிக்குது மக்களே. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், விசாகமாகட்டும், கிருத்திகை ஆகட்டுங்க, ஏதாவது ஒரு அற்புதங்கள் நடக்கும். அதே மாதிரி தாங்க விளக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தீபங்க. நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். இவ்வளோ நாள் எரிஞ்சதோட அந்த பிரகாசம் எப்பவுமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதை முருகருக்கு உகந்த நாளுன்றதை காட்டி கொடுக்குங்க. அப்படி ஒரு அற்புதம் தாங்க இன்றைக்கி நடந்தது. நானும் வந்து டூர் போனேன்னு சொல்லிட்டு சொன்னால அந்த வீடியோவும் இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிடுவேன் மக்களே. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அனைவருக்கும் முருகர் அருள் கிட்டணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நாளோட சந்திக்கல. வெற்றிவேல் முருகன் கருகுரா வேலும் மேலும் செல்லும் துணை.